கிரக சஞ்சார பலன். அங்காரகன் வருட ஆரம்பம் முதல் வைகாசி 27 முடிய மத்திய பலன். ஆவணி 27 முடிய சுபிட்சம். ஆவணி 28 முதல் மார்கழி 10 முடிய தனநாசம், மழை குறைவு. ஐப்பசி 20 மேற்கே அஸ்தமனம். பங்குனி 12 கிழக்கே உதயம். பின்பு வருடம் முடிய மத்திய பலன். இதுதான் வந்து இதோடது சூரியன் அங்காரகன்னா செவ்வாயுடைய பலன். அடுத்து உங்களுக்கு கொடுக்குது புதன். புதனுடைய இது பார்த்தீங்கன்னா வைகாசி 4 கிழக்கே அஸ்தமனம், 27 மேற்கே உதயம். புதன் சுக்கிரனுக்கு முந்தின நாள் அஸ்தமனம் அடைந்தாலும் ஜனங்களுக்கு உஷ்ண நோய் உண்டாம். புதன் தோன்றும் கால் தீ வெள்ள அபாயம் உண்டாகும். ஆடி 7 மேற்கே அஸ்தமனம், 5 வக்ரம், 27 வக்ர நிவர்த்தி, 26 கிழக்கே உதயம். ஆவணி 14 கிழக்கே அஸ்தமனம், புரட்டாசி 14 மேற்கே உதயம். வருட ஆரம்பம் முதல் வைகாசி 21 முடிய சுபிக்ஷம், நல்ல மழை, பயிர் செழிப்பு. ஆவணி 19 முடிய பசி, உஷ்ண நோய், மழை குறைவு. ஐப்பசி 23 வக்ரம், 28 மேற்கே அஸ்தமனம். கார்த்திகை 10 கிழக்கே உதயம், 14 வக்ர நிவர்த்தி. ஆவணி 20 முதல் புரட்டாசி 3 முடிய மத்திம பலன். மார்கழி 14 கிழக்கே அஸ்தமனம், தை 26 மேற்கே உதயம். மாசி 14 வக்ரம், 15 மேற்கே அஸ்தமனம், 30 கிழக்கே உதயம். பங்குனி வக்ர நிவர்த்தி. மார்கழி 14 முதல் சுபிக்ஷம், வஸ்துக்கள் கிராக்கி, அசுவிருத்தி. பின் வருடம் முடிய மத்தியம பலனே. இது எதில் இருக்குது அப்படின்னா புதனுக்கானது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் பஞ்சாங்கத்தில் உங்களுக்கு பலன்கள் வந்திருக்குது. இதில் குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு சித்திரை மாதத்துலேருந்து எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் சுத்த திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கம் வாங்கி பார்க்கும்போது அதில் தெள்ள தெளிவாக தெரிய தொடங்கும். குரு சித்திரை 23 முடிய மேசராசியில் இருப்பதால் மழை குறைவாக பசுபாலகர் ஸ்திரீகளுக்கு பீடை. வைகாசி 26 மேற்கே அஸ்தமனம். ஆனி 25 கிழக்கே உதயம். ஐப்பசி 25 வக்ரம். ஐப்பசி 20 முதல் கார்த்திகை 20 முடிய அதிசாரம். கடகராசி பிரவேசம். கார்த்திகை 20 முதல் வருடம் முடிய மிதுனராசியில் இருப்பதால் மேகங்கள் காற்றினால் கலைதல், வியாதி, மழை விருத்தி, சர்ப்ப பயம், பயிர் சேதம், பால் விருத்தி, பிராணிகளுக்கு சௌக்கியம், பயிர்கள் பூரண பலிதம், நல்ல மழை, பூமி செழிப்பு. மாசி 27 வக்ர நிவர்த்தி. அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வருட ஆரம்பம் முதல் வைகாசி 16 முடிய மீனராசி பிரவேசம். பிராணிகளுக்கு கெடுதி. ஆனி 23 முடிய குதிரைக்காரர்களுக்கு கெடுதி, மலைவாசிகளுக்கு பீடை, மழை அதிகம். ஆவணி 15 முடிய மழை. அதுபோக தேசதர்களுக்கு பீடை. புரட்டாசி 8 முடிய மாவுத்தரர்களுக்கு கெடுதி. பின்பு ஐப்பசி 13 முடிய அற்பமழை. கார்த்திகை 15 முடிய பக்தர்களுக்கு கெடுதி. மார்கழி 23 முடிய பிரதான பிரபுகளுக்கு பீடை, வைத்தியர்களுக்கு கெடுதி. கார்த்திகை 18 கிழக்கே அஸ்தமனம். தை 26 மேற்கே உதயம். மாசி முடிய துஷ்டர்களுக்கு நாசம், குடிகாரர்களுக்கு பீடை. பின் வருடம் முடிய பிராணிகளுக்கு பீடை, குதிரைக்காரர்களுக்கு மலைவாசிகளுக்கு கெடுதியும் உண்டாம். யாருனால? சுக்கிரனால. சரிங்களா? சனியால் பார்த்திங்கன்னா வருடம் பூராவும் மீனராசியில் இருப்பதால் மழையின்மை, பயிர் சேதம், அதுக்கப்புறம் அபருத்திய தோஷம், பசுக்களுக்கு வியாதி, ஜனங்கள் தீய செயலில் நாட்டம். ஆனி 29 வக்ரம். கார்த்திகை 12 வக்ர நிவர்த்தி. மாசி 24 மேற்கே அஸ்தமனம். பங்குனி 28 கிழக்கே உதயம். ராகு வைகாசி 24 முடிய மீனராசியில் இருப்பதால் குறைவற்ற மழை, தானிய செழிப்பு, மத்திய பிரதேசத்தில் கஷ்டம், அரசாங்கம் தன் செயலில் விலகி போகுதல். பின் வருடம் பூராவும் கும்பராசியில் இருப்பதால் ஜனங்களுக்கு ரோஷமில்லாமை, அரசாங்க சந்தோஷம், அகவிலை குறைவு, இதெல்லாம் வந்து ஏற்படுத்தணும் ராகுனால. கேது அப்படின்னு வரும்போது கேது வைகாசி 4 முடிய கன்னிராசியில் இருப்பதால் மழை அதிகம், சசிய பலிதம், அகவிலை குறைவு, அரசாங்கத்தில் கஷ்டம் உண்டாகும். பின் வருடம் முடிய சிம்ம ராசியில் இருப்பதால் தானிய சசிய செழிப்புணங்களுக்கு சுபிட்சம். இது வந்து கேதுடைய இது. இந்த பலன்கள் எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு டைப் பண்ணி போடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்து படித்து பார்த்துக்குங்க எங்கே இருந்தாலும். இப்போ கேது வரைக்கும் வந்துடுச்சா? பின்னாடி இங்கே இருக்கிறாங்க. இது கிரகங்களுடைய உதய அஸ்தமனங்கள் சொல்லி ஒன்று இருக்குது இதுலேயேவும், அதையும் இதுலேயே பார்த்துடலாம். எப்படின்னா, அங்காரகன் வந்து ஐப்பசி 20 மேற்கே அஸ்தமனமாகி பங்குனி 12 கிழக்கே உதயமாகிறாரு. புதன் வந்து வைகாசி 4 கிழக்கே அஸ்தமனமாகி 27 மேற்கே உதயமாகிறாரு. ஆடி மாதம் 7 மேற்கே அஸ்தமனமாகி 26 கிழக்கே உதயம். ஆவணி 14 கிழக்கே அஸ்தமனமாகி புரட்டாசி 14 மேற்கே உதயம். ஐப்பசி 28 மேற்கே அஸ்தமனமாகி கார்த்திகை 10 கிழக்கே உதயம். மார்கழி 14 கிழக்கே அஸ்தமனமாகி தை 26 மேற்கே உதயம். மாசி 15 மேற்கே அஸ்தமனமாகி 30 கிழக்கே உதயம். புதன் இத்தனை இடத்துல பண்ணுறாரு. குரு வந்து வைகாசி 26 மேற்கே அஸ்தமனமாகி ஆனி 25 கிழக்கே உதயம். சுக்கிரன் கார்த்திகை 18 கிழக்கே அஸ்தமனமாகி தை 26 மேற்கே உதயம். சனி மாசி 24 மேற்கே அஸ்தமனமாகி பங்குனி 28 கிழக்கே உதயம். இந்த மாதிரி காலத்தில் ஏதாவது பலன் நடக்கணும்னா அந்த அஸ்தமனம் இது நேரம் இருக்கு இல்லையா, அதை பொறுத்து பலன்கள் வந்து இங்கே வந்து மாறுபடும். அதுக்காக இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.